வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் திருமயம் சத்தியகிரி மலையில பாறைகளுக்கு இடையில அருமையான ஒரு குடவரையில சிவபெருமான் இருக்காரு. அவரை தான் தரிசனம் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த திருமயம் ஊர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல மதுரையிலிருந்து தஞ்சாவூர் போற வழியில திருப்பத்தூருக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில இந்த திருமயம் ஊர் இருக்கு. அருமையான ஒரு கோட்டை. கோட்டைக்கு உள்ளதான் ஊரு. செட்டிநாட்டு பகுதிகளுக்கே உரிய அமைதியோட இந்த திருமயம் டவுன் ரொம்பவே அமைதியா இருக்கு. வெளியில இருந்து பாக்குறதுக்கு சாதாரணமா இந்த கோட்டை தெரியும். ஆனா உள்ள போய் பார்த்தோம்னா நம்மளை ரொம்ப வியப்புல ஆழ்த்தக்கூடிய கோட்டை இது. ரொம்ப அற்புதமான கோட்டை. வாங்க உள்ள போவோம். இந்த கோட்டையை கட்டினது யாருன்னு பார்ப்போம். ராமநாதபுரத்தை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதி என்கிற கிழவன் சேதுபதி அவர் பேரு. அவர் தான் ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த கோட்டையை கட்டி முடிச்சிருக்காங்க. சுமார் இன்னையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேல பழமையான இந்த கோட்டை. இந்த கோட்டைக்கு உள்ள போறதுக்கு இருபத்தஞ்சு ரூபா கட்டணமா வசூல் பண்றாங்க. இந்திய அரசாங்கத்தோட வரலாற்று சின்னமா இந்த கோட்டையை அறிவிச்சிருக்கிறதுனால தொல்லியல் துறையால இந்த கோட்டையை பாதுகாத்துட்டு வர்றாங்க இந்திய அரசாங்கம். இந்த மலைக்கு சத்தியகிரி மலைன்னு பேரு. இந்த மலையை சுத்தி தான் கோட்டை இருக்கு. அதாவது இந்த மேல இந்த மலை மேல முதல் சுற்று கோட்டை சுவர் ஆரம்பிக்குது. அடுத்தடுத்து கோட்டை சுவர் இருக்கு. ஏழு கோட்டை சுவர் இருந்ததா சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு பாக்குறதுக்கு மூணு கோட்டை சுவர் தான் தெரியுது. மீதம் உள்ள கோட்டை சுவர்கள் ஆங்கிலேயர்கள் படையெடுத்தப்ப அழிச்சிட்டதா சொல்றாங்க. இந்த கோட்டை சுவர்கள் கட்டி முந்நூறு வருஷங்கள் ஆகுது. ஆனா இந்த மலையில உள்ள மூணு குடவரை கோயில்கள் சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு மேல பழமையானது. ரெண்டு குடவரை கோயில்கள் இந்த மலையோட தென்புறத்துல கீழே இருக்கு, தரமட்டத்துல. அது ஒண்ணு perumal கோயில், இன்னொன்னு Sivan கோயில். மூன்றாவதா உள்ள குடவரை கோயிலை பாக்குறதுக்காகத்தான் இப்ப நம்ம இந்த மலை மேல ஏறி போய்கிட்டு இருக்கோம். உள்ள போவோம். உள்ள போயிட்டு இந்த மலை உச்சியில ஒரு மேடை கட்டி பீரங்கி வச்சிருக்காங்க. அந்த பீரங்கி மேடையே வந்து ஒரு இருபது அடி உயரம் இருக்கும். அதுல மேல ஏறி நம்ம பார்ப்போம். அங்க இருந்து பார்த்தோம்னா இந்த பகுதி சுற்று வட்டாரம் ரொம்ப அருமையா தெரியும். ரொம்ப அமைதியா இருக்கும், நல்லா காத்தடிக்கும். வாங்க மொதல் அதை பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்து வந்து குடவரையில சாமி தரிசனம் பண்ணுவோம். இந்த மலையோட பேரு சத்தியகிரின்னு சொன்னேன். இந்த மலைக்கு எப்படி சத்தியகிரின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். இந்த மலையோட தென்பகுதியில கீழே ரெண்டு குடவரை கோயில் இருக்கதா சொன்னேன். ஒன்னு perumal கோயில், இன்னொன்னு Sivan கோயில். Sivan உக்கு சத்தியகிரீஸ்வரர்னு பேரு, பெருமாளுக்கு சத்தியமூர்த்தி. இன்னொரு perumal இருக்காரு அங்க பாமனையில படுத்த மாதிரி, அவருக்கு பேரு திருமெய்யர். சத்திய மகரிஷி இந்த தலத்துக்கு வந்து பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறாரு. சத்திய மகரிஷிக்கு perumal தோன்றி காட்சி கொடுத்ததுனால இந்த மலைக்கு பேரு சத்தியகிரி அப்படின்னு பேர் வந்துருச்சு.
வலது பக்கம் தெரிகிறது Sivan கோயில், அந்த இடது பக்கம் தெரியுது பாருங்க, அது perumal கோவில். கோவில் கோபுரத்தை தரிசனம் பண்ணா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரே நேரத்துல perumal கோயில், Sivan கோயில் ரெண்டு கோயிலோட கோபுரத்தையும் இங்க இருந்து நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். வாங்க இந்த பீரங்கி மேடை மேல ஏறுவோம். குடும்பத்தோட வந்து சுத்தி பார்த்துட்டு நம்மளோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திருமயம் கோட்டை ரொம்பவே அருமையான இடம். இங்க வர்றவங்க குழந்தைகளை பீரங்கி மேல தூக்கி வச்சு போட்டோ எடுத்துக்கிறாங்க. நம்மளும் இந்த பீரங்கி பக்கத்துல இருந்து செல்ஃபி எடுத்துக்கிடுவோம். மலை உச்சியில இருக்கிறதுனால காத்து நல்லா வீசுது. இது ஒரு சுனை. இதுக்குள்ள யாரும் விழுந்துடாம இருக்கிறதுக்காக கம்பி வேலி போட்டு பாதுகாப்பா வச்சிருக்காங்க. என்ன நண்பர்களே, மலை மேல இருந்து பார்த்து ரசிச்சிங்களா? வாங்க இனி சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுவோம். இந்த பீரங்கி மேடை தான் மலையோட உச்சி. இதை சுத்தி உள்ளதான் முதல் கோட்டை சுவர். இது தெரியுது பாருங்க, இதான் முதல் கோட்டை சுவர். இதுக்கு அடுத்து ஒன்னு ரெண்டு மூணுன்னு வரும். முதல் கோட்டை சுவரோட என்ட்ரன்ஸ், அதாவது கேட்டை ஒட்டி ரைட் சைடு பள்ளமா ஒரு படிக்கட்டு மாதிரி இறங்கும். அதுல இறங்கினோம்னா இந்த குடவரைக்கு வந்துடலாம். மிகப்பெரிய பாறை இது. அதுல அந்த இடத்துல ஒரு ரூமே குடவரையா செதுக்கியிருக்காங்க. சன்ன சதுரமா அளவெடுத்த மாதிரி இருக்கும். உள்ள போய் பார்த்தோம்னா வாங்க பார்ப்போம்.
எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஒரு கட்டடம். இது வந்து கல் கட்டடம். அந்த காலத்துல வந்து ஆயுத கிடங்கா இதை பயன்படுத்தியிருக்காங்க. தரையிலிருந்து ஒரு இருபது அடி உயரனாச்சும் இருக்கும். இதுல ஏறி உள்ள போறதுக்கு ரெண்டு ஏணிப்படி வச்சிருக்காங்க. அதுல ஏறி போவோம் வாங்க. இவர் தான் குடவரையில உள்ள சிவபெருமான். இந்த ரூம் பாத்தீங்களா எப்படி கார்னர்லாம் வந்து ஷார்ப்பா அருமையா செதுக்கியிருக்காங்க பாருங்க. இது அதே பாறையிலேயே இந்த சிவபெருமானை உருவாக்கியிருக்காங்க. பாறையை குடைஞ்சு அதுல ஒரு ரூமை ரெடி பண்ணி நம்ம வழிபடுறதுக்காக சிவபெருமானையும் இதுல செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. நிறைய மனித உழைப்பு இதுக்கு தேவைப்பட்டிருக்கும். அவங்களுக்கு நம்ம ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிருவோம், நன்றியும் தெரிவிச்சுக்கிருவோம். குடவரையில் உள்ள சிவபெருமானை நம்ம ரொம்ப பக்கத்துல போய் தரிசனம் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே கீழே இறங்குவோம் மெதுவா. இதுல ரைட் சைடு வர்ற படிக்கட்டு கோட்டை சுவர் பக்கத்துல இருந்து வர்றது. லெஃப்ட் சைடு வந்து இங்க இந்த பக்கம் இருக்கு பாருங்க, இந்த கல் கட்டடம் ஆயுத கிடங்கு. இது பக்கத்துல இருந்து கீழே இறங்கி வரலாம். ரெண்டு வழியாகவும் கீழே இறங்கி இங்க வந்துடலாம். உயரத்தை பார்த்து பயப்படக்கூடியவங்க, தலை சுத்தல் உள்ளவங்க தயவு செய்து இதுல ஏறி வர வேண்டாம். ஏன்னா பாதுகாப்புக்கு கீழே எதுவுமே இல்லை, வெறும் கம்பி மட்டும் தான் இருக்கு. உளிக்கு இடம் கொடுக்காத பாறை வேருக்கு இடம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சரியா இருக்கு பாருங்க. இந்த Sivan குடவரை கோயில் இருக்கிற இந்த பாறையை பாருங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கு இந்த வியூல ரொம்ப நீளமான பாறையா பெரிய பாறையா தெரியுது பாருங்க. இந்த கோட்டையை சுத்தி நான்கு புறமும் காவல் தெய்வங்களை வச்சிருக்காங்க. ஒண்ணு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்தோம் பாருங்க, கோட்டை பைரவர், கால பைரவர் இருக்காரு. மற்ற மூணு தெய்வங்கள் விநாயகர், அனுமன், கருப்பர் அப்படின்னு மூணு புறத்துக்கும் காவலா வச்சிருக்காங்க. இந்த கோட்டையை சுத்தி அகழி இருந்திருக்கு. அகழின்னா நீர் நிரப்பி அதுல முதலைய விட்டுருப்பாங்க. எதிரிகள் வந்து சீக்கிரம் கோட்டைக்குள்ள வராம இருக்கிறதுக்கு அது ஒரு தடுப்பு மாதிரி. இது வந்து இங்கிட்ட பாருங்க லெஃப்ட் சைடுல, இதுதான் இப்ப உள்ள வெளிக்கோட்டை சுவரா இருக்கு. இதுக்கு அந்த பக்கம் தான் காலபைரவர் இருக்காரு. நண்பர்களே, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.